என் தங்க பிள்ளையே, இப்பொழுது உனக்கான ஒரு மிகப்பெரிய உண்மையை, உனக்கே தெரியாத ஒரு உண்மையை புட்டு புட்டு வைப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். நீயோ மனதில் எதை நினைத்து கொண்டு என்னிடம் இப்பொழுது பேசுகிறாய் என்று எனக்கு தெரிந்துவிட்டது. தொலைதூர பயணத்தில் இருக்கின்ற உறவானவர் எப்படி இருக்கின்றாரோ ஏது இருக்கின்றாரோ என்றுதானே உன் மனம் தவியாக தவித்து கொண்டிருக்கின்றது. அந்த தவிப்புக்கெல்லாம் இப்பொழுது நான் விடை கொடுக்க வந்தே விட்டேன். அவர் எப்படி இருந்தாலும் ஏது இருந்தாலும் உனக்கான வெற்றி வாகை சூடும் தருணத்திற்குத்தான் உன்னோடு சேர்ந்து வாழ்வதற்கு அங்கு தயாராகிவிட்டார். ஏனென்றால் என் பிள்ளையின் மனநிலையை இத்துணை காலமாக புரிந்து கொள்ளாமல் அங்கு என்ன செய்கிறோம் ஏது செய்கிறோம் என்று தெரியாமல் மனதை அலைப்பாயச் செய்து கொண்டிருக்கின்றாய். உன் பேச்சை கேட்காமல் யார் யார் பேச்சை கேட்டோ உன்னை எப்படியாவது அங்கு துரத்தி விட்டு விடலாம் என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் மத்தியில் இப்போது உன்னுடைய அன்பின் ஆழம் புரிந்து கொண்டு அவரை தேடி வரும் சூழலை இந்த வாராகி தாய் நான் கொண்டு வந்து விட்டேன். என் தங்கமே, எது நிஜம் என்று தெரியாமல் உன்னவர் அங்கு இருந்து விட்டார். இப்பொழுது நான் சொல்லும் நிஜத்தை மட்டும் கேள். உன் வாழ்க்கைக்கு எது கொடுக்க வேண்டுமோ அதை கொடுப்பதற்காக இந்த வாராகி நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை எப்படி வெல்ல வேண்டுமோ அதற்கான வழியை அமைத்து கொடுத்து விட்டேன். நீ என்ன விஷயத்தை செய்தால் அங்கு உனக்கான வெற்றியை கிடைக்குமோ அந்த வெற்றியை உனக்கு கொடுக்கத்தான் போகிறேன். மாயை வழியிலிருந்து உன்னை வெளியே கொண்டு வர நான் உனக்கான முயற்சிகளில் அத்தனையும் எடுத்துக்கொண்டு இருக்கும்போது நீதான் அதை ஏற்க மறுத்து கொண்டு இருக்கின்றாய். வெளிவர முடியாமல் தவித்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, உன்னால் முடிந்தவரை அதிலிருந்து வெளியே வா. உன் வராகித்தாய் நான் இருக்கும்போது இந்த பயம் ஏன் கொண்டு இருக்கின்றாய்? உன் வெற்றிக்கான செயலில் உன்னோடு உனக்கான போராட்டத்தை நடத்துவதற்கு யாருமே இல்லையோ என்று நினைக்காதே. உனக்கு வேண்டியதை நான் தருவேன் என்று சொன்ன பிறகு உனக்கானவர் எப்படி இருக்கின்றார்? எந்த பயமும் அச்சமும் வேண்டாம். உனக்கு வரும் துன்பத்தை நான் தடுத்து கொண்டிருக்கின்றேன். உனக்கான முன்னேற்றத்தின் பாதையை நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். உன் முயற்சியை செய்து கொண்டே இரு. உன் லட்சியத்தை தடுக்க யார் வந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதே. உன்னோடு நான் இருந்து உன் காரியத்தை செய்து முடித்து தரும்போது என் பிள்ளையே, உன்னை விட்டு எல்லோரும் பிரிந்து சென்று விட்டார்களே என்று வருத்தமடையாதே. அவர்களுடைய தேவை முடிந்த பிறகு உன்னை விட்டு பிரிந்து சென்றார்கள் என்று எண்ண வேண்டாம். அவர்கள் உன்னருகில் இருப்பதற்கு அங்கு தகுதி இல்லை என்பதனால்தான் நான் அவரை உன்னிடத்திலிருந்து விலக்கி வைத்திருக்கின்றேன். என் கண்ணே, நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறத்தான் போகிறது. என் என் தீபத்தை ஏற்றி நீ வழிபட்டு கொண்டு இருக்கும்போது அதை மிஞ்சிய சக்தி ஏதும் இருக்கிறதா? நீயோ யாருமே இல்லை என்று கண் கலங்குகிறாய். நானோ இதோ உனக்காக இந்த வாராகி இருக்கின்றேன் என்று ஒளியின் வடிவிலே உனக்கு உறுதியாக்க வந்திருக்கின்றேன். அதன் பிறகும் நீ ஏங்கி தவித்த பல விஷயங்கள் நடக்கத்தான் போகிறது. என்னிடம் நடக்க வேண்டியது எதுவுமே வீண் போகாது என்ற நம்பிக்கையோடும் என்னை வழிவந்து கொண்டிரு. என் குழந்தையே, உன் கஷ்ட காலத்திற்கு நான் முடிவுரை கற்ற முற்றிலுமாக உனக்கான வெற்றி பாதையை தருவதற்கு உன் வாராகி நான் உன் துன்பத்திலும் இன்பத்திலும் பங்கெடுத்து கொள்ளத்தான் வந்திருக்கின்றேன். என்னை மீறி எதுவும் நடக்காது என்று தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன் துன்பத்தை எல்லாம் நான் என் தலையில் ஏற்றிவிட்டு உனக்கான இன்பத்தை மட்டுமே தருவதற்கு வந்திருக்கின்றேன். நீ எதை எப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதிலே தெளிவாக இரு. இனி உனக்கு நான் இன்பத்தை மட்டும்தான் தரப்போகிறேன். நீ வாராகி வாராகி என்று சரணடைந்து பார். சங்கடங்கள் நீங்கும், சந்தோஷம் பெருகும். உன்னை ஆட்டி படைத்த பிரச்சனைக்கு நான் தீர்வு சொல்லத்தான் போகிறேன். அதற்குரிய நேரம் வந்துவிட்டது. நம்பிக்கையோடு வழிபடும் என் பிள்ளைகளின் வாழ்க்கையில் என்றும் நம்பிக்கை இழக்காதபடி உன் வாழ்க்கையின் வெற்றி லட்சியத்தை செய்து தருவதற்குத்தான் நான் வந்திருக்கின்றேன். என்னுடைய பார்வை உன் மீது விழுந்துவிட்ட பிறகும் நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டிருக்கின்றாய்? நீ என்னை நேசிக்கிறாய் அல்லவா? அப்படி இருக்கும்போது நான் உன்னை எங்கனம் கைவிட்டு விடுவேனோ என்று எண்ணிக்கொள்ளாதே. என் முழு மனதில் இடம் பிடித்த என் செல்ல பிள்ளையாக நீ இருக்கும்போது என் அருளும் ஆசையும் எப்பொழுதும் என் பிள்ளைகளுக்கு உண்டு. நீ எதற்குமே பயப்படாதே, கலங்காதே. உன்னில் நான் நிச்சயம் வெற்றி என்னும் தீபத்தை ஒளியேற்றுவதற்கு வந்து விட்டேன். இதோ தூண்டுகோலாக யாருமே இல்லையே என்று நீ என்னை கொல்லாதே. நடந்ததை நினைத்து நினைத்தும் வருத்தப்படாதே. எது உனக்கு கொடுத்தால் நீ இப்பொழுது சந்தோஷப்படுவாயோ அதை கொடுப்பதற்காக நான் வந்திருக்கின்றேன். என் மனம் தேம்பி தேம்பி அழுது கொண்டு இருக்கின்றது. தாயே, எனக்காக என்னை அங்கு கண்ணீரை துடைப்பதற்கு கூட யாருமே இல்லையே என்று உன் மனம் தளர்ந்து விடாதே. உன் முகம் களையிழந்து இருக்கிறது. நீ அழுது முடித்ததெல்லாம் போதும். இனி எத்தனை காலத்திற்குத்தான் அழுது கொண்டே இருப்பாய்? அத்தனைக்கும் நல்ல நேரத்தை வகுத்துவிட்டு நான் உனக்கானவரையும் உன்னிடத்தில் ஒப்படைப்பதற்காக வந்திருக்கின்றேன். நீண்ட காலமாக என்னிடம் கேட்டாய், என்ன கிடைக்கும், என்ன கேட்டால் கிடைக்கும் என்று தெரியாமல் சில சமயம் பதற்றமாகவும் இருந்து கொண்டிருந்தாய். அந்த பதற்றத்திற்கும் அந்த கவலைக்கும் விடை கொடுத்து உனக்கு வெற்றியை தருவதற்கு இந்த வாராகி தாய் நான் வந்து இருக்கும்போது உன் மனம் என்னும் சோர்விலிருந்து உன்னை வெளியேற்றி உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்துச் செல்ல இந்த தாயானவள் நான் வந்து விட்டேன். உன்னை மகிழ்விக்க நான் கற்று கொண்டிருக்கின்றேன். அதை அனுபவிக்க உன்னையே நீ தயார்படுத்திக்கொள். இனி உனக்கு வருகின்ற காலம் வசந்த காலமாகத்தான் மாறப்போகிறது. இது உன் வாராகி தாயின் வாக்கு. நம்பிக்கையோடு இரு. நான் வரவில்லையே என்று கவலைப்படாதே. எவ்விதத்திலோ என் பிள்ளைகள் என்னை நினைத்து கொண்டு இருக்கின்றார்களோ அந்த விதத்திலே இந்த வாராகி உன்னை எண்ணத்தில் எண்ணியபடியே உன் கண்முன்னே தோன்றி உன் சிக்கல்களை தீர்த்து வைத்து உன் உறவு யாரென்றும் அடித்து சொல்லத்தான் போகிறேன். மனம் வருந்தி கொண்டு இருந்த விஷயத்திற்கு மனதிலே எடுத்த காரியத்தை நிலை பெறச் செய்வதற்கு இந்த தாய் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காக தங்கமே அழுது கொண்டு இருக்கின்றாய்? என்னை அனுதினமும் இந்த வாராகியை நம்பிக்கையோடு பொறுமையோடு வணங்கிவிட்ட பிறகும் உன் பிரச்சனை இன்றே தீர்க்கும் போகும் நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டது. இனி மிகவும் நன்றாகத்தான் வாழப்போகிறாய். உனக்கு போதுமான அளவுக்கு வார்த்தைகளை நான் ஆறுதல் வார்த்தைகளை கூறிவிட்டேன். இனி அந்த ஆறுதல் வார்த்தைகள் எல்லாம் ஆனந்த கண்ணீராக மாறும் தருணம் வந்துவிட்டது. சந்தோஷமாக இருப்பதற்கான நேர காலம் வந்துவிட்டது. உன்னை இந்த வாராகி இனி காயப்படுத்த போவதே கிடையாது. உன் கண்ணீருக்கு பதில் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ என் செல்ல பிள்ளையாக இருக்கும்போது எதற்குமே கவலைப்படாதே. எங்கேயும் எதற்குமே இனி உன்னை நான் காக்க வைக்கப் போவதே இல்லை. உனக்கு வேண்டியதை நான் தரப்போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.